ஏழு மாவட்டத்திற்கு கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் வரக்கூடிய நாட்களில் மிதமானது முதல் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் வெயில் கொளுத்தி வரக்கூடிய நிலையில வரும் நாட்கள்ல ஏழு மாவட்டங்கள்ல கனமழையானது மிகவும் உறுதியாகவே பதிவாகிறோம். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதுக்கப்புறமா உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திரு திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக அதிகரிச்சிடும். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக இந்த மழையினுடைய தீவிரம் அடைய தொடங்கி செப்டம்பர் இறுதி வரைக்கும் பரவலாக கனமழையானது நிச்சயம் பதிவாகும். விட்டு விட்டு மாலை அல்லது இரவு நேரங்களில் மட்டும் இந்த மழை பொழிவுகளை அதிகம் எதிர்பார்க்க முடியும். சென்னையில மழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக கனமழை உண்டு. சென்னை பகுதிகளில் இப்போ உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கலாம். ஆனால் வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். செப்டம்பர்ல இருக்கக்கூடிய அந்த கடைசி ஏழு நாட்களும் தமிழ்நாட்டில் பரவலாக மழை வாய்ப்புகளும் பதிவாகும். ஆகவே முதலாவதாக வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வரக்கூடிய நாட்களில் கனமழையானது நிச்சயமாக பதிவாகிறோம். மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி மற்றும் காரைக்கால், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகள் மற்றும் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற இடங்களிலும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக வரும் நாட்கள்ல இருக்கும். மழை பொழிவுகள் லேசானது முதல் மிதமான மழையாக அவ்வப்போது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கனமழை பொறுத்த வரைக்கும் முதல் அறிவித்த அந்த ஏழு மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையானது நிச்சயமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் கனமழையானது அதிகரிக்குமா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை குறிப்பாக தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்கள்ல நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்கள் அதுல குறிப்பாக டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை செப்டம்பர் கடைசி ஏழு நாட்கள்ல மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. தற்போதைக்கு நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நமக்கு முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ்ல இருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பகல் நேரங்களில் பதிவாக வாய்ப்பு. டெல்டாவிலேயே அதிகப்படியான வெயிலுடைய தாக்கம் திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில இருக்கும். தமிழ்நாட்டிலேயே எந்த மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா சேலம், நாமக்கல், கரூர், மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருச்சி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் மிகவும் கடுமையான வெப்பம் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஒரு மே மாதங்கள்ல ஒரு கோடை காலத்துல எந்த அளவிற்கு வெயில் பதிவாகுமோ அந்த அளவிற்கு தென் மாவட்டங்கள்ல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்பு.
சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள்ல நமக்கு முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகும். வடக்கே வந்து நமக்கு அதுதான் ஏற்கனவே இப்போ நம்ம சொன்னது போல வட தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. இது வழக்கத்திற்கு மாறான ஒரு வெயிலுடைய தாக்கம். ஆனாலும் நமக்கு வரும் நாட்களில் மழை பொழிவு பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக நம்ம கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். வட கடலோர மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலும் மிதமானது முதல் கனமழையானது அதிகரிக்க தொடங்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழைக்கு வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அங்கேயுமே நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிச்சிருக்கு. ஆனாலும் மழை வாய்ப்புகள் அங்கேயும் குறைவாக இருக்கிறது. மீண்டும் நமக்கு செப்டம்பர் இறுதி மற்றும் அக்டோபர் முதல் வாரங்களில் பரவலாக மழை பொழிவுகள் விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழை மட்டுமே நமக்கு தமிழ்நாட்டில் பதிவாகும். மிக கனமழையோ அதி கனமழையோ அதி தீவிர கனமழையோ அல்லது ரெட் அலர்ட் கொடுக்கிற அளவுக்கு தற்போதைக்கு மழை தமிழ்நாட்டில் கிடையாது. நண்பர்களை, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க.